அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சமூக வலைத்தளங்களில் பரவப்படுகின்ற ஒரு விஷயம்தான், அதாவது இந்த புலம்பெயர் தேசங்களில் இருந்து தாயகத்துக்கு வருபவர்கள் அவர்கள் பற்றிய ஒரு சில அவதூறான விஷயங்கள் வந்து இங்கே பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த விஷயம் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நான் சொல்கின்ற விஷயங்களை பார்த்தவர்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் எங்களோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். புலம்பெயர் தேசத்திலிருந்து இந்த காலப்பகுதி, அதாவது இந்த 7ஆம் மாதம், 8ஆம் மாதம் அல்லது 6ஆம் மாதம், 7ஆம் மாதம், 8ஆம் மாதம் அல்லது ஜனவரி மாதம் அல்லது வந்து டிசம்பர் மார்கழி மாதம் எங்களுடைய வெளிநாடுகளில் இருக்கிற சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தாயகத்தை நோக்கி வருவார்கள் தங்களுடைய விடுமுறைகளை கழிப்பதற்காக. அது மட்டும் இல்லாமல் தை மாதம் அப்படின்ற பொழுது தைப்பொங்கல் அல்லது பிறக்கின்ற ஆண்டை வந்து எங்களுடைய இந்த தாயகத்தில் கொண்டாடணும், எங்களுடைய உறவுகள், சொந்தங்கள், பெற்றோரோடு சந்தோஷமாக நாங்கள் இருந்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கின்றவர்கள் அநேகமாக தை மாதம் வருவார்கள். சிலர்கள் டிசம்பர் மாதம் அந்த கிறிஸ்மஸ், நத்தார் விடுமுறை அல்லது வந்து புத்தாண்டு விடுமுறை அப்படி அதை கொண்டாடுவதற்காக இங்கே வருபவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் அநேகமான ஐரோப்பிய நாடுகள், கனடா போன்ற பகுதிகளில் வந்து பாடசாலை விடுமுறை, அந்த விடுமுறைகளில் வந்து இங்கே வருபவர்கள் வந்து எங்களுடைய சகோதரர்கள் அங்கே இங்கே வருவாங்க விடுமுறைகளை கொண்டாட. எல்லாருமே பொதுவான ஒரு நடைமுறைகள் இங்கே வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தோஷம், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆத்ம திருப்தி. அந்த நாட்டில் இருந்து நம்மளோட தாயகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாக உடம்புல இருக்கின்ற எந்த வருத்தங்களுமே எங்களுக்கு தெரியாது, மனம் ஒரு நிம்மதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வருகின்ற பொழுது இப்போ இந்த காலப்பகுதிகளில் இங்கே ஆலயங்களில் வந்து திருவிழாக்கள் இப்படியாக என்ன பொழுது இந்த திருவிழாக்கள் நடைபெற்ற பொழுது அங்கே சென்று அங்கே வந்து திருவிழாக்களில் கலந்து கொள்கின்ற பொழுது அதில் ஒரு ஆத்ம திருப்தி. இப்படி இந்த விழா கோலம் பூண்டு இருக்கும் இந்த எங்களுடைய புலம்பெயர் தேசத்துக்கு இருக்கிற சகோதரர்கள் தாயக பகுதியில் வருகின்ற பொழுது. அது மட்டும் இல்லாமல் தாயகத்திலிருந்து ஒரு காலத்தில் இங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து தாயகத்துக்கு வந்தால் இங்கே இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வச்சு கொண்டாடுவது அல்லது வந்து அவ்வளோ ராஜ மரியாதை வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் இப்பொழுது அந்த ராஜ மரியாதை அப்படி கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது வந்து இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். வெளிநாட்டால் வந்திருக்கிறாங்களா, ஓகே, அவ்வளோதான், சரி. அப்படி இல்லை எங்கேயாவது கோயில்லையோ அல்லது பொது இடங்களையோ ஒரு கடைகள்லையோ ஒரு உறவினரை அல்ல சொந்தக்காரரை அல்ல ஒரு நண்பனை கண்டால், ஆமாம் எப்படி இருக்கிறீங்க, ஓகே சுகமா, நீங்கள் எப்போ வந்தீங்க, இவ்வளோ நாள் நிற்பீங்க, எப்போ போகிறீங்க, இவ்வளவு தான் கேள்வி, இதை விட வேறு எதுவுமே இல்லை.
அதையும் தாண்டி ஒரு சில உறவுகளை தாண்டி கொஞ்சம் பண வசதிகள் இல்லாத சகோதர சகோதரிகள் அதாவது வந்து தங்களுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்பார்கள். இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே வீடியோ பயந்துருக்கிறேன். இந்த காலங்கள் இப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காலப்பகுதியில், அதாவது இந்த 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் இந்த காலப்பகுதியில் இங்கே புலம்பெயர் தேசத்திலேருந்து எங்களுடைய தாயகத்தில் வருபவர்களை வந்து அது ஆண்களையும் சரி பெண்களையும் சரி இங்கே இருப்பவர்கள் குற்றம் சாடுகின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்களாக இருந்தால் வந்தோன்னு ஒரு ஷோர்ட்ஸ், அதாவது வந்து காய்ச்சட்டை ஒன்று போட்டுருவாங்க, ஒரு டிஷர்ட் அல்லது வந்து ஆம்கட் வெனியன் போட்டுக்கொண்டு கருப்பு கண்ணாடியும் போட்டுக்கொண்டு திரிவார்கள் அப்படின்ற ஒரு பிம்பம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் வெளிநாட்டால் வந்திருப்பவர்கள் வந்து அப்படித்தான் இங்கே திரிவார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய ஆடைகளில் வந்து மாற்றங்கள் இருக்கும். அவர்கள் வெக்கை, அதாவது வியர்வை காரணமாக கைகளை வந்து ஒரு ஃபேன் கொண்டு திரிவார்கள், முகத்துக்குள்ளே பிடிச்சி கொண்டு திரிவார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே ஒரு பிம்பமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிலர் வந்து இங்கே வந்த உடனே இங்கே அதாவது வந்து வாகனங்கள் சொந்தமாக எடுத்து ஓடுவார்கள், அல்லது இன்னொரு வாகன சாரதியை அமர்த்தி அல்லது ஒரு வாகனத்தை வந்து வாடகைக்கு அமர்த்தி திரிகின்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த சமூக ஊடகங்களில் நான் பார்த்த விஷயம், தொடர்ச்சியாக ஒரு பகிரப்பட்ட விஷயம், வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் இந்த காட்சட்டை, ஆண்களையாக இருந்தால் காட்சட்டை போட்டுக்கொண்டு, வெனியன் போட்டுக்கொண்டு, கண்ணாடி போட்டுக்கொண்டு சினிமா காட்டுவார்கள் அல்லது பந்தா காட்டுவார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் வந்து தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற ஆண்கள் மீது பிரயோகிக்கப்படுகிறது. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பெண்கள் கலாச்சாரம் தெரியாமல் அங்கத்தை கலாச்சார ஆடைகளை இங்கே அணிந்து கொண்டு திரிகிறார்கள், குட்டையான ஆடைகள் அணிந்து கொண்டு திரிகிறார்கள், அல்லது இறுக்கமான ஆடைகள் அணிந்து கொண்டு திரிகிறார்கள் அப்படி என்று சொல்லி பெண்கள் மீதும் ஒரு போலியான ஒரு விஷயம் பகிரப்படுது. சரி, எங்கேயோ ஒரு சிலர் அப்படி நடந்திருக்கலாம், இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை, ஏற்றுக்கொள்கிறேன். அந்த விஷயத்தில் வந்து ஒரு சிலர் நடந்திருக்கலாம் ஒரு காலப்பகுதிகளில். அதை தாண்டி இப்பொழுது இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வருகின்றவர்கள் இங்கே காய்ச்சட்டை போட்டு திரிகிறார்களா, அல்லது வந்து கருப்பு கண்ணாடி போட்டு வந்து திரிகிறார்களா, அல்லது அரை வெனியன் போட்டுக்கொண்டு திரிகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அரிதாக இருக்குது. எங்காவது ஒரு சிலர் எண்ணி எண்ணி சொல்லலாம், எங்காவது ஒரு சிலர் அப்படியான நபர்கள்லாம் இங்கே அப்படி திரிகிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் அந்த நீண்ட நாட்களாக வெளிநாடுகளில் இருந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இங்கே வருகின்ற பொழுது அவர்கள் இந்த காலநிலை ஒத்துக்கொள்ளாத ஒரு காரணம். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து குளிர் நாடுகளில் இருந்திருப்பார்கள், இங்கே வந்தோடனே காலநிலை வெப்பநிலை காரணமாக அந்த வெப்பத்தை தாக்கு பிடிக்க முடியாத காரணமாக இருக்கும். இப்போ என்னை பொறுத்தவரை நான் கூட ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முதல் வந்துட்டு போனால் திருப்பி இப்போ வந்தாலும் டெய்லி வந்து 7-8 தடவை நாங்கள் தண்ணியில் குளிக்க வேண்டிய நிலைமை இருக்குது. என்ன சொன்னால் அவ்வளோ வெக்கை காரணமாக, ஏன்னா மழை இல்லை, வெக்கை தான் வந்த காரணங்கள். அப்போ இந்த நேரத்தில் வந்து எங்கேயாவது ஒரு சிலர் வந்து இந்த காய்ச்சட்டை அணிஞ்சு வெனியன் போட்டுக்கொண்டு கண்ணாடி போட்டுக்கொண்டு சன்னா திரிவார்கள், அல்லது வந்து தங்களுடைய அந்த ஆடம்பரமாக தெரியும் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நான் தெளிவாக இதில் சொல்கிறேன். வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சகோதர சகோதரிகள் இங்கே ஆடம்பரமாய் திரிவது என்பது இன்றைய காலத்தில் வந்து மிக அரிதாகிவிட்டது. இங்கே இருக்கின்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருப்பவர்கள் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கருப்பு கண்ணாடி பாவிக்காமல் சுமாராக திரிவார்கள். ஆனால் இங்கே இருப்பவர்கள் வந்து கருப்பு கண்ணாடி பாவிப்பார்கள். இங்கே இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் கட் வெனியன், சும்மா நார்மல் ஆம் கட் வெனியன் போட்டுட்டு திரிவார்கள். சோட்ஸோடு தான் இங்கே வந்து 100க்கு 90 வீதமான ஆண்கள் வந்து திரிவார்கள். குறிப்பிட்ட ஒரு சிறுவர்கள் என்ற விதமாக இருந்தால் ஒரு 10, 12 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து ஒரு 45, 50, 55 வயசுக்கு உட்பட்டவர், இத்தனை வயதுக்கு உட்பட்டவர்களுமே 100க்கு 90 வீதமான ஆண்கள் இங்கே சோட்ஸோடு வந்திருக்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டிலிருந்து தாயகத்துக்கு வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள் ஆண்கள் இங்கே வந்தீங்கன்னா சாரம் அல்லது வேட்டி கோயில்களில் இருந்து வேட்டி கட்டி கொண்டு போகிறார்கள். வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் வேட்டியோட கோயிலுக்கு போகிறார்கள். இங்கே இருக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோட்ஸோட வந்து கோயிலுக்கு வெளியில் நிற்கிறார்கள். அப்படியான விஷயங்கள் கூட கண்ணூடாக காணக்கூடிய இருக்கிறது. பெண்களாக இருந்தால் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பெண்களை விட இங்கே இருக்கின்ற பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடைகள், கிழிந்த ஆடைகள், அல்லது விட இறுக்கமான ஆடைகள், அல்லது வந்து இன்னொரு ஆண்கள் அல்லது பொது வழியில் வந்து பார்க்க முடியாத வகையில் ஆடைகளை அணிந்து போவது, அவ்வாறான வகைகளில் வந்து திரிகின்றது வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. சில நேரங்களில் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் கூட முகம் சுளிக்கின்ற வகையில் வந்து இங்கே இருப்பவர்கள் வெளியில் திரிகிறார்கள் அப்படின்றதான் உண்மையான விஷயம். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறைய பேர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே இருப்பவர்கள் இங்கே கலாச்சாரம் பண்பாட்டை பேணுகிறார்களா அப்படின்றதை கேட்டீங்கன்னு சொன்னால் அதற்கான வாய்ப்புகளும் சரியான குறைவாக இருக்கிறது. சொன்னால் எங்களுடைய வெளிநாடுகளிலிருந்து இங்கே வருபவர்கள் இந்த கலாச்சாரம் பண்பாடு எங்களுடைய தமிழர்களுடைய பண்பாடுகளை பேணுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதனை கடந்து ஏதோ வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதுக்கான காரணங்களும் இருக்கின்றன. ஒரு வீட்டில் வந்து 2 பேர் அல்லது 3 பேர் வெளிநாடுகளில் இருக்கின்ற பொழுது அங்கிருந்து வருகின்ற பணம் அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் அவர்களை வந்து அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஆடம்பரத்தை விரும்புவார்கள், ஆடம்பரமாக திரிவார்கள். அந்த விஷயங்களும் வந்து இங்கே பேசு பொருளாகத்தான் இருக்கிறது. இதை தாண்டி வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் இங்கே வந்து இப்போ ஒரு வாகனத்தை வாடகைக்கு அமர்த்தி அந்த டிரைவர் ஓடி 24 மணி நேரம் திரிகிறார்கள்னா அதுவும் இப்போ வந்து மிக மிக அரிதாகிவிட்டது. அநேகமான வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் ஒன்று மோட்டார் பைக்கில் திரிகிறாங்க, இல்லைன்னு சொன்னால் இந்த பொது போக்குவரத்து வாகனம், அதாவது பஸ்ஸுலேயோ அல்லது வந்து சிடிபிலேயோ வந்து போய் வருவது வந்து காணக்கூடியதாக இருக்குது. இல்லை இந்த JAFFNA டவுனுக்கு போனீங்கன்னு சொன்னால், இந்த சுண்ணா டவுன் பக்கம் போனீங்கன்னு சொன்னால் அநேகமான வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க வந்து வெறும் நடையாக நடந்தான் திரிகிறாங்க. அதே மாதிரி கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஆடம்பரமாகவோ அல்லது வந்து வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் வந்து இங்கே வந்து பெரிய மற்றவர்கள் கலசு காட்டி கொண்டு தெரிவதை தவிர்த்து இங்கே இருக்கின்ற ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வருபவர்களை விட இங்கே இருப்பவர்கள் அவ்வளவுக்கு ஆடம்பரமாக அவ்வளவு கலசு காட்டுகின்ற வகையில் நடந்து கொண்டு திரிகின்ற விஷயம் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. இது சம்பந்தமாக நான் ஒரு சிலரோடு அல்லது ஒரு சில பொது இடங்களில் இப்போ யாழ்ப்பாண டவுனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் யாழ்ப்பாண கடைகளில் நிறைய கடைகள் போயிருக்கிறேன். அங்கே இருக்கின்றவர்களுடைய கடைகளுக்கு வந்து இந்த வெளிநாட்டவர்கள் வருகின்ற பொழுது அல்லது அங்கே இருப்பவர்கள் வந்து கதைத்து விட்டு போகின்ற பொழுது அங்கே ஒரு தொழில் செய்கின்ற சகோதர சகோதரிகள் பேசுகின்ற வார்த்தைகள், காதுகள் எட்டின விஷயங்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தோன்னா சும்மா தீரா இங்கே இருக்கிறவங்க வந்து காட்டுற கலசை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள், அல்லது வந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து எங்களுடைய பேசின விஷயம், அண்ணா நீங்கள் வந்து பேசாம பாருங்க, வெளிநாட்டில் வந்து நீங்கள் எந்த இதுவும் இல்லாமல் நீங்கள் சிம்பிளாக வாரீங்க, இங்கே இருக்கிறவர்கள் பாருங்க எப்படி சினிமா காட்டுறார்கள் அப்படின்ற விஷயங்கள், இப்படி அங்கே இருக்கின்றவர்கள் கூட முகம் சுளிக்கின்ற வகையில் ஒரு சிலர் நடந்து கொள்கின்ற விஷயங்கள் காணக்கூடியது. இந்த சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வெளிநாட்டில் இருந்து வருபவர்கள் இங்கே சோற்று திரிவார்கள், காய்ச்சட்டையோடு திரிவார்கள், அல்லது பெண்கள் வந்து இறுக்கமான ஆடைகள் அல்லது வந்து வெளிநாட்டு கலாச்சார ஆடைகளை இங்கே அணிகிறார்கள் அப்படின்றது வந்து இன்றைய காலத்தில் வந்து இங்கே இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிக மிக அரிதாக இருக்கிறது. எங்கேயாவது ஒரு சிலர் அல்லது எங்கேயாவது ஒரு சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகள், அல்லது எங்கேயாவது ஒரு சில சின்ன ஆண் குழந்தைகள். அதை விட பெரியவர்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இங்கத்தை கலாச்சாரம் பண்பாட்டுக்கு என்ன வகையில் நாங்கள் மாறணுமோ அந்த வகையில் மாறி நடக்கிறார்கள். அதே மாதிரி நான் இங்கே இருக்கிறவர்களையும் வந்து நான் குறை சொல்ல வரல. ஒரு சிலர் தங்களுடைய தகுதிகளை மீறி அல்லது வந்து அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ற வகை இல்லாமல் தேவைக்கு அதிகமான பணங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் ஆடம்பரமாக தெரிகிறார்கள். அவர்கள் வந்து சிலர் பொது வழிகளில் வந்து முகம் சுளிக்கின்ற விஷயங்களும் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் அநேகமான இடங்களில் வந்து அநேகமான இந்த சகோதரர்கள் பொது வழியில் இருக்கின்ற மக்கள் முகஞ்சுளிப்பதற்கான காரணங்கள் அவருடைய நடை, உடை, பாவனை, கதை, பேச்சு, இப்படியான விஷயங்கள் வந்து என்ன சொன்னால் மற்றவர்களை வந்து முகம் சுளிக்கின்ற மாதிரி அல்லது மற்றவருடைய மனசை நோகடிக்கின்ற வகையில் வந்து ஒரு சிலர் செய்கின்ற பொழுது அதனால் வந்து அவர்கள் மீது இங்கே இருக்கின்ற ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு ஆண்மகனோ ஒரு பெண்ணோ அவர்கள் முகஞ்சுளிக்கின்ற வகையில் இருக்கிறது அப்படின்றதா உண்மையான விஷயம். ஆனால் நிறைய இடங்களில் நிறைய சகோதர சகோதரிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் உண்மையில் கலாச்சாரம் பண்பாடை இங்கே மதிக்கிறார்கள். அவர்களாலே தான் இங்கே இருப்பவர்களை விட வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் அவ்வளவுக்கு அவ்வளவு கலாச்சாரம் பண்பாட்டுக்கான மரியாதையை கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோடு பேசுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன விஷயங்களும் வந்து மனசுக்கு ஓரளவுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால், நாங்கள் அங்கேருந்து வந்து சாதாரண ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு போகிறோம், இங்கே இருக்கின்ற மக்களோடு வாழ்கிறோம். அதில் இன்னும் ஒரு விஷயம், வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் நான் ஏற்கனவே சொன்னதான், இங்கே வந்து யாருமே வந்து பெருசாக மதிக்கிறதில்ல அப்படின்ற விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து வருவாங்க போவாங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வெளிநாட்டில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக நிறைய பேர் வந்து போவாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வருகின்ற பொழுது எல்லாருமே நாங்கள் அங்கே ஒரு பிஸி வாழ்க்கை, காலையிலேருந்து இரவு 12 மணி மட்டும் வேலை செய்வோம். இங்கே வருகின்ற பொழுது சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் அவர்களோடு சேர்ந்திருந்து ஒன்றாக இருந்து ஒன்றாக உணவருந்தி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படி என்று ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு மாதமோ 2 மாதமோ நிற்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான உறவை நாங்கள் அவர்களோடு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறோம். ஆனால் இங்கே வந்து எந்த ஒரு உறவுகளோ உறவினர்களோ இங்கே இருப்பவர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள் இப்படி கூப்பிடுறார்கள், ஒன்றா இருப்போம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு யாருமே விரும்புவதில்லை. இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் நிறைய பேரால் வந்து அடுக்கப்படுகின்றன. இது சம்பந்தமான விஷயங்கள், இதுக்கான என்ன காரணம் அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவில் நான் உங்களோட வழி தெளிவாக தரேன். இந்த வீடியோ நீண்டா தந்தவன்னு சொன்னால் நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. இன்னொரு வீடியோவில் இதுக்கான என்னென்ன காரணங்கள், என்னென்ன பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது, ஏன் இந்த உறவுகளுக்குள்ள வந்து முறிவு இருக்கிறது அப்படின்னு வந்து இன்னொரு வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.